நான் வந்துட்டு ஒரு எழுபது வயசுல ஒரு நூறு மீட்டர் ஒரு ஒன்பது செகண்ட்ல ஓடணும்னு ஒரு டார்கெட் வச்சு வச்சுக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, தோல்வியோ வெற்றியோ முயற்சி பண்ணிட்டே இருக்கும். சந்தேகம் அப்படின்றது வரவே நம்மளால இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாது போல அப்படின்னு அதை விட்டுட்டு போயிடும். குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருக்கும்போது என்னால் இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா? நீங்க ஒரு குரூப் ஃபோர் தான் படிக்கிறீங்க, இல்லை ஒரு குரூப் ஒன்று தான் படிக்கிறீங்கன்னா, என்னோட இலக்கு ஒரு டிஎஸ்பி இல்லை நான் ஒரு விஏஓ தான் ஆகணும்னா அதை நோக்கி தான் நீங்க பயணம் போகணும். என்னால் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு லைட்டா யோசிச்சிங்க அப்படின்னாலும் உங்களால தமிழில் இணைவோம், தமிழில் வெல்வோம். தமிழ் பேசும் அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் உங்கள் தமிழன் அமரனின் அன்பு வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு டார்கெட் இருக்கும். நான் வந்துட்டு ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும், ஒரு அரசாங்க அதிகாரி ஆகணும் அப்படின்னு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். அந்த டார்கெட்டை நோக்கி தான் நம்மளும் ஓடிக்கிட்டு இருப்போம். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாம ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அந்த டார்கெட் விட்டு என்ன செஞ்சிருவோம், அப்படியே விலகி போயிடுவோம். ஸோ நம்மளால இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியாது போல அப்படின்னு அதை விட்டுட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். சரி, இந்த டார்கெட் நோக்கி போவோம், இதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு அந்த டார்கெட் நோக்கி கொஞ்ச நாள் ஓடுவோம். ஸோ அந்த டார்கெட் என்ன செய்ய முடியாது, நம்மளால கொஞ்ச நாள்ல அச்சீவ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ மறுபடியும் என்ன செய்வோம், அதுவும் விட்டுட்டு போயிடும். இப்படியே ஒவ்வொரு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணுவோம். அந்த ஒவ்வொரு டார்கெட்டையும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி அதில் ஜெயிக்க முடியாமல் போனதுக்கப்புறம் அதை விட்டுட்டு கடைசியில் ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்தா போதும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு என்ன செஞ்சிருவோம், நம்ம தள்ளப்படுவோம். ஸோ இந்த டார்கெட்டை நாம எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த டார்கெட் எப்படி நம்ம அச்சீவ் பண்ணுறது அப்படின்றதான் சொல்ல போகிறேன். ஒரு நாலே நாலு விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டார்கெட்டை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். ஒன்று, உங்க டார்கெட்ல தெளிவா இருக்கணும். அதாவது ஒரு டார்கெட் இருக்குன்னா நம்ம என்ன ஆக போறோம் அப்படின்றதுல தெளிவா இருக்கணும். நீங்க ஒரு அரசு அதிகாரிகள் ஆக போறீங்களா இல்ல ஒரு தொழில் அதிபர் ஆக போறீங்களா அப்படின்றத தெளிவா இருக்கணும். ஒன்றும் இல்லை, நீங்க ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறீங்க, ஒரு இடத்துக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது எந்த இடம்னு தெரிஞ்சாதானே அந்த பஸ்ல ஏறி நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும். எந்த இடம்னே தெரியாம எந்த பஸ்ல ஏறி எங்க போறது, எங்கேயுமே போக முடியாது. ஆனா ஏதோ ஒரு பஸ்ல ஏறுவோம், ஏறி எங்க இறங்குறோம்னு தெரியாது, ஏதோ ஒரு இடத்துல அவனும் இறக்கி விட்டுருவாரு. ஸோ அந்த மாதிரி நம்மளோட டார்கெட்டு தெளிவு இல்லாமல் இருந்துடக்கூடாது. சென்னை தான் போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா சென்னை பஸ்ஸை நோக்கி நம்ம என்ன செய்வோம், கரெக்டாக போயிடுவோம். அதுதான் டார்கெட்டு. டார்கெட்டில் தெளிவு இருந்ததா அப்படின்னா அதை நோக்கிய பயணமும் தெளிவாக இருக்கும். ஸோ அதுதான் முதல் பாயிண்ட். ரெண்டு, நம்மளோட டார்கெட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது நம்ம அதை அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணால் அதை அச்சீவ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும். நான் வந்துட்டு ஒரு எழுபது வயசுல ஒரு நூறு மீட்டர் ஒரு ஒன்பது செகண்ட்ல ஓடணும்னு ஒரு டார்கெட் வச்சு வச்சுக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதை என்னால் அச்சீவ் பண்ண முடியுமா? அது கடைசி வரைக்கும் அச்சீவ் பண்ண முடியாது. அதை என்ன, ஒரு சோர்வை தான் தரும், நம்மளால முடியாது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தையும் தந்துடும். ஸோ அதனால நம்மளோட டார்கெட்டு நம்மளால இது முடியும் அப்படின்ற அளவுக்கு மட்டும்தான் நம்மளோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, இப்போ நம்மளோட டார்கெட்ல தெளிவாக இருக்கும். ரெண்டு, நம்ம டார்கெட்டை நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டார்கெட்டை எப்படி அச்சீவ் பண்றது அப்படின்னா அதற்கான தேவையான அதுக்கான வழிகளையும் நம்ம என்ன செய்யணும், அதற்கான திறமைகளையும் நாம வளர்த்துக்கொள்ளணும்.
நீங்கள் ஒரு குரூப் ஃபோர் தான் படிக்கிறீங்க, இல்லை ஒரு குரூப் ஒன்று தான் படிக்கிறீங்கன்னா, என்னோட இலக்கு ஒரு டிஎஸ்பி இல்லை நான் ஒரு விஏஓ தான் ஆகணும்னா அதை நோக்கி தான் நீங்கள் பயணம் போகணும். ஸோ இதை அதை நோக்கி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், நிறைய புக்ஸ் படிக்கணும், நிறைய ரெஃபர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் அந்த டார்கெட்டை என்ன செய்ய முடியும், உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ இந்த மூணு பாயிண்ட் தான் வாழ்க்கைக்கு முக்கியமானது. நாலாவது ஒரு பாயிண்ட் அதை விட முக்கியமானது என்னன்னா, இப்போ நீங்கள் உங்களோட திறமைகளை வளர்த்துட்டீங்க. ஸோ இப்படி திறமைகளை வளர்த்து உங்கள் டார்கெட்டை நோக்கி நீங்கள் ஓடிட்டு இருக்கீங்க. இப்படி ஓடிட்டு இருக்கும்போது என்னால் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு லைட்டாக யோசிச்சிங்க அப்படின்னாலும் உங்களால் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணவே முடியாது. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, மனம் தளரக்கூடாது. இதுதான் அந்த நாலாவது பாயிண்ட். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, தோல்வியோ வெற்றியோ முயற்சி பண்ணிகிட்டே இருக்கும். சந்தேகம் அப்படின்றது வரவே கூடாது. நம்மளால இந்த டார்கெட் அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்னு என்ன செஞ்சக்கூடாது, சந்தேகமே வரக்கூடாது. மனம் ஒரு பொழுதும் தளரவே விடக்கூடாது. உங்களோட இலக்கு ஒரு குரூப் ஃபோர் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதை மட்டும் நோக்கி தான் பயணம் பண்ணணுமே தவிர, இது ஊடால அந்த குரூப் ஃபோருக்கு படிச்சுட்டு இருக்கும்போது என்னால் இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ண முடியுமா, என்னால் இந்த தடவை போஸ்டிங் வாங்க முடியுமா, இவ்வளோ பேர் படிக்கிறாங்களே, இவ்வளோ பேர் அப்ளிகேஷன் போட்டிருக்காங்களே அப்படின்லாம் நீங்கள் சிந்தனை பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் குரூப் ஃபோரு கிளியர் பண்ணவே முடியாது. ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு செயல் எடுத்தாலும் தோல்வி அப்படின்றது வரதான் செய்யும். அந்த தோல்விகளையும் நாம கடந்து போனால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படின்றத மட்டும் எந்த சூழ்நிலையும் மறந்துடாதீங்க. தோல்வி அப்படின்றது பெர்மனெண்ட்லாம் கிடையாது, அது ஒரு டெம்பரவரி தான். நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்ட நகர்வை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு அடிப்படை வழிகாட்டி தான் இந்த தோல்வி. ஸோ தோல்விகளை வெற்றிகளை மாத்துறது நம்மளோட முயற்சியில மட்டும்தான் இருக்கு அப்படின்றத ஒரு பொழுதும் மறந்துடாதீங்க. வாழ்க வளமுடன்.